ஓகே, இந்த வீடியோ கரெக்டாக நூற்றி முப்பத்தி ஓராவது டேக்கு வந்து போயிட்டுருக்குது. இளநீ குடிக்கலாம் காட்டுக்குள்ளே ஒரு இளநீ ஓடுறதுக்கு வந்தேன். கரெக்டாக ஒரு நூற்றி முப்பது டேக்குக்கு மேலே போயிட்டுருக்குது. இன்றைக்கி ஆனால் வீடியோவே சரியாக வரமாட்டேங்குது. மக்களே, இன்றைக்கி வந்து ரொம்ப வெயில் வந்து அதிகமாக இருக்குங்க. பங்குனி வெயிலுங்க அதிகமாக இருக்குது. அதனால ஒரு இளநீ குடிக்கலான்ட்டு வந்தேன். நம்ம தோட்டத்தில் தான் இளநீ மரங்க தான் நிறைய இருக்குல்ல, அதனால வந்து செவ்விளநீ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பச்சை இளநீ குடிக்கலான்ட்டு வந்தேன். ஏன்னா இந்த மந்த்து ஃபுல்லாமே வந்து வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால ஒரு இளநீ போடுறோம், குடிக்கிறோம். வாங்க போகலாம். டைம் கரெக்டாக வச்சுட்டியா? தொப்பி கட் ஆகுதா?
கரெக்டா இருக்குது குட்டிமா.
எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது.
ம்.
இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு அருவாள் வந்து இருக்குங்க. ஒரு இளநீ போடுறதுக்கு ஒரு கொக்கி சல்லை வந்து இருக்குங்க. இது ரெண்டை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு இளநீ வந்து பா போட போகிறோம். இந்த அருவாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மொன்னையாயிடுச்சு, பதமே இல்லை. இந்த எப்படி இளநீ வெட்டுறதுன்னு எனக்கும் தெரில. பட் என்ன பண்ணுறது, வெயில் வேறு அதிகமாக இருக்குது. நம்மளும் இளநீ குடிச்சு தான் ஆகணும், இது வெட்டி தான் ஆகணும். சரி, ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி கொக்கி சல்லையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி வந்து பதமும் இல்லை. இங்கே பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போவோ புறவான்ட்டு தான் இருக்குது. எவ்வளோ இதுக்கு கட்டு போட முடியுமோ அவ்வளோ கட்டு போட்டு வச்சுருக்குறோம். இளநீ பிடுங்கியில் பொடக்குன்னு உடஞ்சி விழுகும்னு நான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம். மணி கரெக்டாக சாயந்தரம் மூணு மணி ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு மணிக்கு வந்தோம் இளநீ வெட்டி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மத்தியானம் சோறும் கூட திங்கல. இன்னைக்கு என்னன்னே தெரியல, டேக்கு மேலே டேக் போயிட்டே இருக்குது. வீடியோவும் சரியாக வரல. மத்தியானம் பசியே போயிடுச்சு, நாக்கெல்லாம் வறண்டுடுச்சு. இன்னைக்கு இளநீ வெட்டி குடிப்போமானே தெரியல. இப்போ நம்ம இளநீ மரத்தடி வந்தாச்சுங்க. இந்த மரத்துல தான் நம்ம வந்து நம்ம இளநீ வந்து போட போகிறோம். சல்லை எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த குலை வந்து இளநீ குலைங்க. இந்தா இந்த இளநீ வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் எங்கள் தோட்டத்தில் எப்பவுமே இந்த மரத்தில் இந்த இளநீ மட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் சர்க்கரை கலந்த தண்ணி மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த இளநீங்க ஹைப்ரிட் இளநீ தான். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி வந்து இருக்குங்க ஆவரேஜாக இந்த இளநீக்குள்ளே. என்ன வெட்டுறது கொஞ்சம் அருவாள் தான் கொஞ்சம் பதம் இல்லை. இது எவ்வளோ தூரம் வெட்ட முடியும்னு தெரில. வாங்க வெட்டி பார்ப்போம். அடேங்கப்பா, அருவாள் ஒரு விஷயமே இல்லை. இந்த அருவாளை வச்சுட்டு ஒரு இளநீ கடை நான் போட்டேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு இளநீ தான் வெட்ட முடிய மாட்டிருக்கு. இளநீ சீவுறதுக்கெல்லாம் அருவாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பதமாக வந்து வேணும். இதில் வந்து அந்த ஷார்ப்னஸ்ஸே இல்லை பார்த்தீங்களா, ரொம்ப மழுங்கி போயிருக்கு. இளநீ கடையில சல்லு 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 சல்லுன்னு சீவுவாங்க. ஒரு வழியாங்க இந்த அருவாளை வச்சு இந்த இளநீ எப்படியோ வெட்டிட்டோம். இந்த இளநீ வந்து இப்போ நம்ம இது இந்த இந்த சொம்புல வந்து ஊற்றிடலாம்.
Okay, done. சரி, இளநீ குடிச்சு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியேங்க சர்க்கரை கலந்த தண்ணி மாதிரி தான் இருக்குது. நாக்குள்ள போனோடனே கொஞ்சம் சுறு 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 சுறுன்னு இருக்குது. இந்த மாதிரி டைம் வெயில் டைமில் வந்து நம்ம ஜூஸ் ஜூஸும் குடிக்கலாங்க. மற்றது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த ஐட்டம்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு இளநீ குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் விட்டமின்ஸ் வந்து உடம்புல வந்து ஆட் ஆகுங்க. எனர்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் இன்னைக்கு நம்ம இளநீ வெட்டி குடிக்கிறதுக்கான மினி விலாகுங்க. ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.